எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்துக்கு தான் கூட்டம் வந்தது பெருசா. அதே போல கூட்டம் வந்துரும் அப்படின்றதுக்காக இந்த தேதி எதுவும் தவிர்க்கிறாங்களா அப்படி?
இல்ல அவ்வளவு போலீஸ் பற்றாக்குறை வந்துடுச்சு அரசாங்கத்துக்கு. இப்படி இருந்ததுன்னா எப்படிங்க எழுபதாயிரத்தி சொச்ச பூத்ல வந்து எலெக்ஷன் நடத்த போறோம்?
சீமான் அவர்கள் வந்து அதிமுகவையும் திமுகவையும் வந்து பேய் பிசாசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
சொன்னது சீமானு இல்ல, சொன்னது சீமானு.
இத்தனை ஒரு காலங்கள திட்டங்கள் இல்ல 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 இல்ல
நீங்க கேள்வி என்ன கேக்குறீங்க? விஜயை திட்டிய சீமான் அப்படிதான் இருந்துச்சு தமிழ்ல. அப்படி போட்டா ட்ரெண்டா முடியும்னு பாக்குறாரு. வரக்கூடிய எலெக்ஷன்ல திமுக வேணாம், அதிமுக வேணாம், நாம் தமிழ் வேணாம், ரோட்டு எங்க போவோம்?
ஆஹ் விஜய் மாதிரி ஆட்கள்லாம் வந்து சீசனுக்கு வந்துட்டு போறவங்க.
அண்ணாமலைன்னு ஒருத்தர் அந்த கட்சியில இருந்தாரு முன்னாடி மாநில தலைவரா. அவர் ஒரு படம் நடிச்சிருக்காரு, பாத்திருக்கீங்களா? ரஜினி சார் மராட்டியரா இருக்காரு. பத்து நாள் ஒரு பத்து மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா சுத்த தமிழரா தோழனா மாறிடுறாரு.
தமிழ் தேசமா திராவிடமா அப்படின்னு பேசிதான் வந்து சீமான் அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு. இப்போ திமுக பக்கம் கொஞ்சம் லைட்டான ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு அப்படியே தவெக பக்கம் திரும்புறதுக்கான காரணம்
என்ன வேற என்ன?
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் விருந்தினராக இருப்பவர் அரசியல் விமர்சகர் அனந்தஜித் தான். அவர் welcome பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரை மாநாடு தள்ளி போயிருக்கு. இருபத்தி அஞ்சாம் தேதி பிளான் பண்ணது இப்போ இருபத்தி ஏழு சம்திங் அப்படி சொல்றாங்க. இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சதுர்த்தி இருக்கு, அதனால இருபத்தி ரெண்டு வரையில நாங்க டேட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது?
கடைசியா இருபத்தி ஒண்ணுன்னு டேட் ஃபைனலைஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
என்னன்னா, அதான் நீங்களே சொன்னீங்க, விநாயகர் சதுர்த்தியை காரணம் காட்டி அதனால பந்தோபஸ்து வழங்க முடியல அப்படின்னு ஒரு கதையை சொல்லி இருபத்தொன்னு பண்ணிட்டாங்க.
அது ஃபைனல் டேட்டா? ஏன்னா விஜய் அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு இருபத்தொன்னுன்னு ஃபைனல் பண்ணிட்டாங்க.
ஓ ம் ம்
வியாழக்கிழமை வீக் டேல வருது. விநாயகர் சதுர்த்தியை காரணம் காட்டி, விநாயகர் சதுர்த்தினா உங்களுக்கு தெரியும், அன்னையில இருந்து தான் போலீஸ் பந்தோபஸ்து தேவைப்படும். அங்க அங்கங்க தெருக்கல்ல வைக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு twenty four bar seven police இருப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் கழிச்சு அதை கரைக்க பெர்மிஷன் கொடுப்பாங்க. அந்த ஒரு ஏழு நாள் பத்து நாளைக்கு போலீஸ் பந்தோபஸ்து தேவைப்படும்.
ம்
அதுக்கு முந்தின நாளைக்கு முந்தின நாள் போலீஸ் பந்தோபஸ்து தேவைப்படுதுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல.
ம்
முதல் விஷயம்னா, அது ஒரு லாங் வீக்கெண்ட், சனி ஞாயிறு திங்கக்கிழமை மாநாடு.
ம்
ஒரு நாள் லீவ் போட்டோம்னா அப்படியே செவ்வாய்க்கிழமை லீவ் போட்டுட்டு புதன்கிழமை வீட்டுக்கு போயிட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டு அவங்கவுங்க வேலைக்கு வியாழக்கிழமை ரிட்டர்ன் ஆகிறவங்க, இல்லை அந்த ரெண்டு நாள் பிரேக் எடுத்துட்டு மண்டே டியூஸ்டே ஊர்ல இருந்து சென்னைக்கு வர்றவங்க எல்லாம் வரலாம்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த வீக்கெண்ட் அவங்க பயன்படுத்தக்கூடாது. அந்த லாங் வீக்கெண்ட்ல விஜயகாந்த் சாரோட பர்த்டே அதுவுமா தாவேக்காவோட மாநாடு நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு வேற என்னவா இருக்க முடியும் நீங்க சொல்லுங்களேன்.
ம். மெயின் ரீசன் அதான் இருக்கும்.
ஏன்னா எனக்கு என்ன கேள்வினா, காவல்துறை வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து காரணம் காட்டுறீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து தேவை வந்து புதன்கிழமை காலையில Vinayagar Chaturthi at the maximum at the earliest வந்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் போல விநாயகர் வருவாரு. புதன்கிழமை காலையில தான் வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணி அந்த ஒரு ஒரு வாரம் வச்சு மக்களுக்கெல்லாம் அந்த பிரசாதம் எல்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம ஏரியாவங்கள பாக்குறோம். முந்தின நாளைக்கு முந்தின நாள் என்ன பிரச்சனை, வேற என்ன காரணம் இருக்க முடியும்? அது வந்து மதுரையில விஜயகாந்த் சார் பர்த்டே அன்னைக்கு அமைஞ்சிருக்கு, அன்னைக்கு அது நடந்துடக்கூடாது, இந்த வீக்கெண்டோட மெரிட் அவங்க கேபிட்டலைஸ் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரே உள்நோக்கத்துல செயல்பட்டதை தான் நான் பாக்குறேன். இல்ல அவ்வளவு போலீஸ் பற்றாக்குறை வந்துடுச்சு அரசாங்கத்துக்கு. இப்படி இருந்ததுன்னா எப்படிங்க எழுபதாயிரத்தி சொச்சம் பூத்துல வந்து எலெக்ஷன் நடத்த போறோம்? அவ்வளவு போலீஸ் இல்லையா? இல்ல போலீஸை வேலைக்கு எடுக்கலையா? இல்ல தமிழ்நாட்டோட கடன் வந்து கழுத்து நெரிக்குது, போலீஸ்க்கு வேலை போட்டு சம்பளம் கொடுக்குற நிலைமைக்கு நம்ம இல்லையா? அதான் சொல்ல வரீங்களா? சரி, ஓகே பண்ணுங்க. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு தடை பண்றீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வேகம் அதிகமாக போகுது. ஒரு வீக் டே, எந்த ஒரு வீக்கெண்டும் பக்கத்துல கூட இல்ல, ஒரு நடு நாள் வியாழக்கிழமையில வைக்கிறீங்க, அன்னைக்கு பாருங்க கூட்டத்தை. இதை தானே தடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அன்னைக்கு பாருங்க கூட்டத்தை, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்துக்கு தான் கூட்டம் வந்தது பெருசா அப்படின்னு பேசப்பட்டாங்க. ஆஹ் அதே போல கூட்டம் வந்துரும் அப்படின்றதுக்காக இந்த தேதி எதுவும் தவிர்க்கிறாங்களா அப்படி?
அதுதாங்க, இவங்க வந்து எந்த இடத்துலயும் வந்து தாவேக்காக்கு என்னென்னலாம் முடியுமோ நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கு மேல வருவான் அவன் சாதிப்பான் அந்த மாதிரி பையன், அது வேற. ஆனா நமக்கு நம்ம மனசாட்சிக்கு உட்பட்டு என்னென்ன தடை கொடுக்க முடியுமோ அந்த தடையை கொடுத்துருவோம், எங்கெங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவோம். அதுக்கு மீறி ஜெயிச்சானா அட்லீஸ்ட் அவங்க ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்றாங்க. தப்பு ஆக்சுவலி, ஜனநாயக பூர்வமா இது தப்புங்க. இப்படி எல்லாம் தடை பண்ணக்கூடாது. அவங்க என்ன வந்து உங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம்னாலே அஜித்குமார் மரணம் வரைக்குமே எவ்வளவோ பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது உங்களுக்கு இல்லாத ஒரு தடை தவெக ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா இத்தனைக்கும் விஜய் சார் வராருன்னு அனௌன்ஸ் பண்ணல எந்த ஈவெண்ட்லயும். போலீஸ்க்கு மட்டும்தான் பெர்மிஷன் இன்டர்னலா சொல்லியிருந்தாங்க, மக்களுக்கு அதை சொல்லல. அதுக்கே இவ்வளவு தடை, பார்க்கிங்ல இருந்து எல்லாத்தையும் தள்ளி போட்டு பெர்மிஷனுக்கு கொடுக்காம கோர்ட்டுக்கு போய் பெர்மிஷன் வாங்கி அதுக்கு ஆயிரத்தி எட்டு டைரக்ஷன். இன்னைக்கு கூட முப்பத்தி ரெண்டு கேள்விகளை முன் வச்சு அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில், அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுத்தாதான் மாநாட்டுக்கு பெர்மிஷன் அளவுக்கு பண்றீங்க. ஒரு நாலு நாள் இருபத்தஞ்சாம் தேதி சொன்ன மாநாட்டை இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து ப்ரீபோன் பண்ணும்போது ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த நாலு நாள் வேலைகளை இப்போ வந்து டபுள் ஷிஃப்ட் போட்டு முன்னாடி முடிக்கணும். பொருளாதாரத்துல இருந்து உடல் உழைப்புல இருந்து எல்லாமே வந்து டைட் ஆகும், டஃப் ஆகும். இது மாதிரி என்னென்னலாம் முடியுமோ நெரிசல் கொடுக்கலாம், கொடசல் கொடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. பண்ணட்டும், அது அப்படிதான் இருக்கும்.
தவெக பூத் கமிட்டி மெம்பரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்றதுல வந்து குளறுபடி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் வந்து போலி கணக்கு வச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது தாவேக்காக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
என்னன்னா வந்து இந்த பூத் லெவல் வாலண்டியர்ஸ் அந்த ஏஜென்ட்ஸ் போடும்போது இத்தனை இத்தனை பூத்துக்கு இத்தனை இத்தனை பேர் அலாட் பண்ணணும்னு சொல்லி மாவட்ட தலைவரோ இல்லை அந்த வட்டமோ தொகுதி தலைவர்களுக்கோ அந்த பெர்மிஷன் அந்த வேலையை அலாட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுல வந்து ஒரு தவறு ஏன்னா அது என்ன எப்படி இருக்கணும்னா ப்ரிசைஸா அந்தந்த பூத்ல இருக்கக்கூடியவங்கள தான் அந்தந்த பூத் லெவல்ல வந்து நீங்க ஏஜென்ட்ஸா போட முடியும்.
ம்.
இப்போ ஒரு தொகுதியில இருக்கக்கூடியவருக்கே வந்து ஒரு பூத்துல ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கணும் போது அவர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு, ஏன்னா புது கட்சி புது மா நிர்வாகிகள் இல்லையா, மேபி அவங்களுக்கு அது புரியாம கூட இருந்திருக்கலாம்.
ம்.
நம்ம என் தொகுதியில வந்து இருபது பேர் கொடுக்க சொல்லியிருக்காங்க, இல்ல இத்தனை பூத்துக்கு அஞ்சு அஞ்சு பேர் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு அவங்க என்ரோல் கூட பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்.
பட் அந்த my TVK ஆப்போட பர்பஸே இதுதான். அது உள்ள வரும்போது ஒன்னொண்ணுமே வந்து கிளாரிஃபைடா கிளாசிஃபைடா இந்தந்த பூத்துக்கு அந்தந்த பூத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இப்ப நீங்க ஓட்டர் ஐடியில் பார்த்தாலே இந்தந்த பூத்துன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ நீங்க என்ட்ரு பண்ணும்போதே அந்த பூத் நம்பரும் அதை எதையும் வெரிஃபை பண்ணக்கூடிய ஒரு மிஷினரி இருக்கிறதுனால அதை என்ட்ரு பண்ண உடனே இந்த கேப் இது ஆக்சுவலி இந்த நிர்வாகிகளுக்கான ஒரு டைம் கொடுத்துருக்கு.
ம். ம்.
இப்போ அதை என்ரோல் பண்ணும்போதே தெரிஞ்சு போச்சு. So there is no problem.
ம். ம்.
இப்பவே தெரியும் போது எந்தெந்த நிர்வாகிகள்லாம் வந்து அதை வந்து மாத்தி போட்டிருக்கீங்க. சில பேர் ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துல கூட பண்ணியிருக்கலாம். இது எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய விஷயம் தான்.
ம்.
இத்தனை லட்சம் கோடி பட்ஜெட் போடுற அரசாங்க ஊழியர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ சில பேர் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க, நடக்க மாட்டாதவன் சித்தப்பா வீட்டுல பொண்ணை கட்டின கதையா. சில பேர் வந்து நம்ம அங்க போறதுக்கு இங்கேயே நல்ல நிர்வாகிகள் இருக்காங்களே போட்டுக்கலாம் கூட அந்த புரிதல் எல்லாம் போட்டிருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ அது எல்லாத்தையும் இது மானிட்டர் பண்ணும்போது we have ample time. இன்னொரு ஏழு எட்டு மாசம் இருக்குன்னும் போது திரும்ப கரெக்டான ஆட்கள் எடுத்து ஒரு ஒரு பூத்துலயும் எழுபதாயிரம் பூத்துலயும் ஆள் போட்டாச்சா, எழுபதாயிரம் பூத்துலயும் அஞ்சு அஞ்சு பேர் வந்தாச்சா, அவங்க ட்ரெயின் ஆயாச்சான்றது எல்லாத்தையும் வந்து நீங்க கேக்குறீங்கல்ல, தலைவர் ஒரு முகம் எல்லாத்தையும் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு.
ம்.
அந்த ஒரு முகம் இருக்கக்கூடிய களத்துல இருக்கக்கூடிய ஒரு லட்சம் முகத்தையும் கண்காணிக்க முடியும், கரெக்டா வழிநடத்த முடியும்னா வெற்றி தானே.
ம்.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய கால களத்துல இருக்கக்கூடிய பலம் தாவேக்காக்கு இல்ல, இதோ வந்துகிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு ப்ரூஃப் தான். ஏன்னா எந்த ஒரு தப்பு நடந்தாலும் ஒரு பிழை நடந்தாலும் எங்ககிட்ட அது இல்லைன்னு பூசி முழுகிறது வந்து வளர்ச்சிக்கு வழிவகுக்காது.
ம். ம்.
எங்க நடந்தாலும் அதை சுட்டி காட்டணும், அதை சரிப்படுத்தணும். அந்த வகையில நான் தவெக I feel good for தவெக.
General secretary Anandan இந்த விஷயத்துல கோட்டை விட்டுருக்காரு. விஜய் அவர் மேல கடும் கோவத்துல இருக்காங்கன்னா சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்கிறாங்க. இது கோட்டை விட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கலாமா, எடுத்துக்கலாமா?
இருக்கலாம். என்னன்னா வந்து இது வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் கையில கொடுத்த லிஸ்ட்டை அப்படியே அந்த ஹையரார்கி படி மாவட்ட செயலாளர் வந்து ஜெனரல் செக்ரட்டரி கிட்ட கொடுத்ததாகவும், ஜெனரல் செக்ரட்டரி அப்படியே தலைவர்கிட்ட அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டதாகவும், அதை கிராஸ் வெரிஃபை பண்ணும்போது இது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தான் நானும் படிச்சேன்.
ம். ம். ம்.
அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் மேபி அவர் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும்.
ம்.
ஒருவேளை அது உண்மையா இல்லாத பட்சத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ட்ரம்ப் போறேன்னு நிறுத்திட்டாரு, மோடிக்கே ட்ரம்ப் தான் ஃபோன் பண்ண, அந்த மாதிரி சோசியல் மீடியால வரவங்க கூட ஒரு பொய்யாவும் இருக்கலாம். எனிஹவ் எனக்கு என்னன்னா தவெக தா
ஏன்னா ஆல்ரெடி அவரோட சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அனைத்து பொறுப்புகளும் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு.
இது பூத் லெவல் வாலண்டியர்ஸ் கூட அவருக்கு சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்களா? அதுதான்
இருந்தாலும் இந்த இடத்துல இப்படி கோட்டை விடுறது அப்படிங்கிறது ம்.
இல்ல, இது வந்து ஒரு காசிப். இந்த அவரு கூட சேர்ந்தவங்க தான் பதவி கொடுக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகியும் அவரு கூட சேர்ந்தவங்க தான்.
இல்ல ஐந்து போன் வச்சிட்டு இருக்காரு.
நம்ம என்ன திமுக காட்டாங்க
அந்த அஞ்சு போன்ல மாத்தி மாத்தி அவங்களோட நிர்வாகி தெரிஞ்சவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வலைதளத்துல வருது.
இல்லைங்க, நான் அந்த அந்த அளவுக்கு அவர் எத்தனை போன் வச்சிருக்காரு, என்ன சிம் யூஸ் பண்றாருன்னு எனக்கு தெரியாது. என் பாயிண்ட் என்னன்னா, நிர்வாகிகள் தாவேக்காவோட அந்த கள நிலத்துல இருக்கக்கூடிய அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸை ப்ராப்பரா அப்பாயிண்ட் பண்ணணும். அது கட்சிக்கு நல்லது. கட்சியோட எலெக்ஷனுக்கு தவெக தனியா போட்டியிடணும், எழுபதாயிரத்தி சொச்ச பூத்லயும் நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கான வேலைக்கு இது முக்கியம். அதை கண்டுபிடிச்ச நல்ல விஷயம். தப்பு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஹியூமன் எரர் தான், அது சரி பண்றது ரைட்டு. அது ஒருவேளை வந்து ஜெனரல் செக்ரட்டரி வந்து சரியா கவனிக்காம இருந்தாலும் அதை கவனிக்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஜெனரல் செக்ரட்டரி தாண்டி கட்சியே இல்ல, இது வந்து ஆனந்த் சாரோட கட்சி, விஜய் சாருக்கு ரோல் இல்லைன்னு ஒரு நரேஷன் செட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அட்லீஸ்ட் அது இல்ல. விஜய் சார் எல்லாத்தையும் ஓவர்சி பண்றாரு. இது மாதிரி ஒன்று நடக்கும்போது அவரால் அதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. ஜெனரல் செக்ரட்டரியே பண்ணியிருந்தாலும் பை மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அதை தெரிஞ்சுக்க முடியுதுன்னா okay, intact, Vijay sir is on control அப்படின்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதையும் தாண்டி இது அவர் நிஜமா நீங்க சோசியல் மீடியால தான் சொன்னீங்க, அங்கேயும் தான் நானும் போஸ்ட்ல பார்த்தேன். நிஜமா அது அப்படிதான் நடந்தா நமக்கு தெரியாது. ஒருவேளை இது சொல்லி நான் பார்த்துட்டேன், இல்ல சில ஃபால்ட் இருக்கு, நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம அதை அறிக்கையா கொடுப்போம். ஏன்னா வந்து எல்லாமே வந்து இதுக்கப்புறம் தலைவர்கிட்ட இருந்து ஒரு ஆர்டர்ஸா வரணும்னு சொல்லி தான் அந்த my TV ஆப்ல அதோட சாராம்சமே அதுதான். உங்களை தலைவரே வாட்ச் பண்ணுவாரு, டைரக்டா பேசுவாரு, ஒரு ஒரு கரெக்ஷன் இங்கிருந்தே வரும்னு சொல்லும்போது மேபி இது இவர் மானிட்டர் பண்ணி கூட அவர்கிட்ட கொடுத்து சொல்ல சொல்லிருக்கலாம், நமக்கு தெரியாது. அட்லீஸ்ட் எனக்கு இதுல இருக்க டேக் அவே ரெண்டு, ஒன்னு தவெக is functioning, தலைவர் இஸ் வாட்சிங். ரெண்டாவது இந்த மாதிரி இந்த டிவிகே ஆப் என்ன நோக்கி செயல்பட்டதோ அது நடக்குது, கத்துக்கிட்டு முன்னாடி வந்தாங்கன்னா போதும், அது நல்ல விஷயம்.
இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல ரெண்டு விஷயம் பேசியிருக்காரு. அதுல முதல் விஷயம் நான் கேட்கிறேன், அடுத்து ரெண்டாவது வரேன். ஆஹ் அதிமுகவையும் திமுகவையும் வந்து பேய் பிசாசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஞ்சு வருஷம் இவங்களுக்கு அஞ்சு வருஷம் அவங்களுக்கு ஓட்டு போடுறது வந்து அவங்க மேல உள்ள அபிமானத்துல இல்ல, இவங்க வந்துடக்கூடாது இல்ல அவங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் போடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஆஹ் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க இந்த இந்த statement?
Maybe to an extent அது கரெக்டு தான். பட் அந்த கதையை நான் வேற ஒரு இடத்துலயும் படிச்சிருக்கேன். அந்த கதையை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாருன்னு கூட எனக்கு தெரியும். பட் ஓகே, அவர் அந்த கதையை சொன்னா தப்பு கிடையாது. அதுக்கு ஒன்றும் நம்ம காப்பி ரைட்ஸ் எல்லாம் போட போறது இல்ல. உம் அதிமுகவும் திமுகவும் பேய் பிசாசுனா அவர் சொல்ற அதிமுக வந்து அவர் சித்தப்பா முதல்வர் இருந்த அந்த அதிமுகவும் முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தாரு அந்த திமுக தான் நான் புரிஞ்சுக்கிறேன். கரெக்ட் தானே? அந்த அதிமுகவும் அந்த திமுக தானே? ஓகே. ஏன்னா வந்து திடீர்னு வந்து அடுத்த வாரமே வந்து அவங்க நல்லவங்கள ஆயிடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ரஜினி சார் மராட்டியரா இருக்காரு, பத்து நாள் ஒரு பத்து மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா சுத்த தமிழரா நண்பன் தோழனா மாறிடுறாரு. அதனால ஒரு கிளாரிட்டிக்காக கேட்டுக்கிட்டேன், அந்த திமுக அதிமுக தான் நானு. ஓகே, எனக்கு பேய் பிசாசுன்ற அளவுக்குலாம், ஏன்னா அண்ணன் திடீர்னு ஜானரே மாத்திட்டாரு, திடீர்னு ஹாரருக்குள்ள போறாரு, திடீர்னு த்ரில்லருக்குள்ள போறாரு. நான் பொலிட்டிக்கல் ஜானர்லயே இருக்க விருப்பப்படுறேன். திமுகவும் அதிமுகவிலும் நிறைய ஊழல் இருக்கு. அவங்க வந்து சுத்தமா எதுக்கும் பிரயோஜனமே இல்லை, இந்த மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலன்னா நான் சொல்ல மாட்டேன். அவங்க கிட்ட சில நல்ல விஷயங்கள் இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த கட்சி அதெல்லாம் வழக்கொழிந்து போய் ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்க, கரைந்து போன ஒரு நிலைமையில வந்து நிக்குது. கழுதை தெரிஞ்சு கட்டெருமான கதையா ஒண்ணுத்துக்கும் இன்னைக்கு மக்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு முதல்வரோட கலைஞரோட தொகுதியே, பிறந்த சொந்த தொகுதியே, முதல்வர் தொகுதியா இருந்த தொகுதியே இன்னைக்கு சீரழிஞ்சு வந்து நிக்குது. அந்த நிலைமை கொண்டு போயிட்டு அந்த கட்சியை விட்டுட்டாங்க. அதனால அதுக்கு மாற்று வேணும். அவர் கூற்றுப்படியே பாருங்களேன், அவருக்கு அதிமுகக்கோ திமுகக்கோ வேணான்ற ஓட்டு தான் வந்து அப்ப நாம் தமிழருக்கு வந்துச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா?
ம்.
நாம் தமிழருக்கு வேணுங்கிற ஓட்டு வரல.
ம்.
அதிமுக வேணான்றவன் திமுக போட்டான், திமுக வேணான்றவன் அதிமுக போட்டான், திமுக அதிமுக ஒரு சேர வேணான்றவன் நாம் தமிழருக்கு போட்டான், வச்சுக்கலாமா?
ம்.
அப்ப அவரு வரணும்னு போடலாம் அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு.
ம்.
அப்படி சொல்ற கூற்று உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய எலெக்ஷன்ல திமுக வேணாம், அதிமுக வேணாம், நாம் தமிழ் வேணான்ற ஓட்டு எங்க போவோம்?
ம். ம்.
வேற இடத்துக்கு போவோம். அது தவெக.
ம்.
தவெக வேணும்னு மேபி இத்தனை வருஷம் அப்படி ஒரு ஆளே இல்லை, அதனால வேண்டாம் வெறுப்பு பிள்ளை பத்தி காண்டாமிருகன் பேர் வச்சுட்டாங்க.
ம். ம்.
இப்போ தவெக வேணும்ன்ற ஒரு என்ன நிலைப்பாடு வருதுன்றதை நான் களத்துல புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா நம்ம இது மொத்தமா பார்க்க முடியுமா? வேணாம்னு மொத்தமா மக்கள் ஓட்டு போட்டதா? ஏன்னா இத்தனை ஒரு காலங்கள்ல திட்டங்கள் இல்ல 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 எல்லா எல்லாருக்குமானதான் கேக்குறேன்.
சொன்னது சீமானு இல்ல, சொன்னது சீமானு. நீங்க கேள்வி என்ன கேக்குறீங்க?
ஏன்னா இது வந்து பார்க்க முடியாதுல்ல. இப்போ சீமானுக்கும் நம்ம வந்து அதை பொருட்படுத்த முடியாது, இவங்களுக்கும் பொருட்படுத்த முடியாது அப்படின்றது.
ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் ஜோக், இதை சீரியஸா ஒரு பதில் சொல்றேன்.
ம். ம்.
எப்பயுமே வந்து எந்த ஒரு கட்சிக்குமே கோர் ஓட்டுன்றது ரொம்ப சின்ன நம்பரா தான் இருக்கும்.
ம்.
திமுக அதிமுக வரைக்கும் சொல்றேன், maximum twelve to fifteen percentage தான் அவங்களோட கோர் ஓட்ஸ். இந்த கோர் ஓட்ஸ்ன்றவங்க என்னைக்கு அந்த கட்சியை விட்டு மாற மாட்டாங்க. நீங்க அந்த கட்சி வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோடி ரூபா டூ ஜி ஊழல் பண்ணுச்சுன்னு ஒன்னு ஏழு ஆறு ஜீரோ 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 ஜீரோன்னு போட்ட போதும் அந்த பத்து பர்சன்ட் பேர் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க.
ம். ம்.
இந்த கட்சியில ஜெயலலிதா அம்மையார் இல்லைனாலும் அந்த கோர் ஓட்ஸ் அங்கதான் போடுறாங்க.
ம்.
இந்த கோர் ஓட்ஸ் மாற மாட்டாங்க. பட் நான் சொன்ன நம்பர் நல்லா கவனிங்க, பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்காளர்கள் தான் திமுகக்கும் அதிமுகக்கும் கோர் ஓட்ஸ்.
ம்.
இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மேக்சிமம் முப்பது பர்சன்டேஜ் தள்ளினீங்கன்னா மீதி எழுபது சதவீத வாக்காளர்கள் இருக்கா இல்லைங்களா, இவங்க தான் வந்து பொதுமக்கள். அந்த கோர் ஓட்ஸ்ல வந்து கட்சி, கட்சி நிர்வாகிகள், அவங்க குடும்பத்தினர், அனுதாபிகள் எல்லாம் வந்துருவாங்க.
ம்.
இந்த எல்லா கட்சியிலும் ரெண்டு கோடி ரெண்டரை கோடி அதெல்லாம் நம்பாதீங்க, அப்படி ஒரு கணக்கெல்லாம் கிடையாது.
ம்.
அப்படியே உண்மையா இருந்தாலும் அது இந்த கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அதிமுகவோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அதிமுகவோ இத்தனை ஆண்டு காலத்துல வந்த உறுப்பினர்களா இருப்பாங்க. அதுல பல பேர் கட்சி மாறி இருக்கலாம், பல பேர் இறந்து இருக்கலாம், வேற நாட்டுக்கு போயிருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கணக்குல கொண்டு வர மாட்டாங்க. இத்தனை பேர் என்ரோல் பண்ணியிருக்காங்கன்றதான் நம்பர். ஸோ களத்துல when it comes to elections இவ்வளவுதான் நம்பர், பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட், மேக்ஸிமம் பதினஞ்சு பர்சன்ட் தான் கோர் ஓட்ஸ். ஆனா எலெக்ஷனை தீர்மானிக்கிறது, ஒரு கட்சியோட முடிவை, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது யாருன்னா அந்த எழுபது சதவீத பொதுமக்கள் தான்.
ம். ம்.
அப்படி ஒரு பொதுமக்களுக்கு ஒரு வாக்கே ஒரு சேவே இல்லை அப்படின்னா எதுக்கு இவங்க எல்லாம் இவ்வளவு ஆட்சி பண்ணணும், எலெக்ஷனுக்கு இவ்வளவு கேம்பெயின் பண்ணணும், வேலை செய்யணும், எப்பா கட்சிக்காரெல்லாம் போட்டிருப்பா உனக்கு பதவி தரப்பா சொன்னா போட்டு போறான், அப்படி பண்ண முடியாது.
ம். ம். ம்.
சோ இந்த பர்சன்டேஜை தாண்டி பொதுமக்கள் தான் எலெக்ஷன்களை தீர்மானிக்கிறது. அந்த பொதுமக்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஒருத்தர் நினைப்பாங்க, இவர் வந்தா மாற்றம் கொடுப்பாரு. கடந்த ஐந்து ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சின்றது ஒரு ஃபேக்டர், அந்த தலைவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை எதிர்பார்ப்புன்றது இன்னொரு ஃபேக்டர், மாற்றத்தை எதிர்நோக்கிறது ஒரு ஃபேக்டர், புது வாக்காளர்கள், ஸ்விங் ஓட்ஸ், பல தரப்பட்ட மக்களுடைய எண்ண நிலைப்பாடுகள் சேர்ந்துதான் இந்த எழுபது பர்சன்ட்ல இருந்து ஒரு முப்பது நாற்பது சதவீதம் அந்த கோர் ஓட்ஸோட சேர்ந்து ஒரு வாட்டி ஜெயிக்க வைக்கும். அது நீங்க தொண்ணூத்தொன்னு ஜெயலலிதா அடிச்ச ஸ்வீப், தொண்ணூத்தாறுல கலைஞர் அடிச்ச ஸ்வீப், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரும்ப ஜெயலலிதா அடிச்ச ஸ்வீப், எல்லா ஸ்வீப்புமே இது மாதிரியான ஸ்வீப்ஸ் தான்.
ம். ம்.
அந்த கோர் ஓட்ஸை தாண்டி மக்கள், ஜென்ரலிஸ்டிக் மக்கள் உள்ள வந்தது. அந்த ஜென்ரலிஸ்ட் மக்களுக்கு இன்னைக்கு ஒரு புது கட்சி மேல திமுக வேண்டாம், தவெக அதிமுக வேண்டாம், நாம் தமிழ் வேண்டாம்னு தவெக மேல ஒரு நம்பிக்கை வரும்போது, வரும் பட்சத்தில் இந்த கோர் ஓட்ஸை தாண்டின ஒரு நம்பர் வரும்.
ம்.
இதுலயும் ஒரு கோர் ஓட்ஸ் இருக்கும்.
ம். ம்.
தாவேக்காக்கு ஒரு பதினஞ்சோ இருபதோ பதினெட்டோ பன்னெண்டோ இருக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இந்த மக்களுடைய என்ன நிலைப்பாடு, அந்த ஸ்விங் அங்க அடிக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு மெஜாரிட்டி, ஒரு பெரிய அறுதி பெரும்பான்மை கொடுக்கும்ன்றது தான் எலெக்ஷனுடைய பால் கேம். அது எப்படி நடக்குதுன்றதெல்லாம் நம்ம ஒரு நாட்கள்ல பார்க்க முடியும்.
ம்.
பட் எந்த கட்சியுமே வேணும் வேணாங்கிறத தாண்டி அந்தந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய செயல்பாடுகள், நம்பிக்கை, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது, அடுத்தவருடைய வாக்குறுதிகள், இதெல்லாம் சேர்ந்துதான் மக்களுடைய என்ன நிலைப்பாட்டை முடிவு பண்ணும். அப்படிதான் எலெக்ஷன்கள் பயண பயணிச்சு வந்திருக்கு.
ம்.
அதை இந்த எலெக்ஷன்ல இன்னும் நெருக்க நெருக்க தான் நீங்க ஒருத்தருத்தோட செயல்பாடு வச்சு அதை முடிவு சொல்ல முடியும். பட் எல்லாருடைய அதிருப்திக்கும் தவெக தான் அதை கேபிட்டலைஸ் பண்ண போகுதுன்றதுதான் என்னுடைய பார்வை.
ம். ம். அண்ட் ரெண்டாவது விமர்சனமா வந்து விஜய பேசியிருக்காரு. ஆஹ் விஜய் மாதிரி ஆட்கள்லாம் வந்து சீசனுக்கு வந்துட்டு போறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, ஆக்சுவலி அதான் சொன்னேன், இந்த இந்த விமர்சனத்துக்கு நான் பதில் சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம வந்து களத்துல தான் ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
ம்.
ஆஹ் முதல்ல அவர் எடுத்த வார்த்தையே, அந்த அரசியல்ன்றது எனக்கு ஒரு பேஷன் கிடையாது, அதை தாண்டதே என்னோட ஒரு தீரா வேட்கை, நான் இனிமேட்டு இங்கதான் இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன்ற ஒரு நிலைப்பாடோட வராரு.
ம். ம்.
அவர் வந்து ஒரு திரை பிரபலம்ன்ற ஒரே காரணத்தினால அவர் சொன்னது வந்து விஜய் சார் சீசனுக்கு வருவார்னு சொல்லல, ஒவ்வொரு சீசனுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி பாத்தீங்கன்னா வந்து கேப்டன் அவர் வந்து ஒரு சீசனுக்குள்ள கொடுக்குறாரு, கமல் சார் ஒரு சீசனுக்குள்ள கொடுக்குறாரு, ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் அவர்களே ஒரு ஒரு சீசன்ல குறிக்க ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா காலத்தின் கட்டாயம் மனிதனோட வாழ்க்கைன்றது இவ்வளவு நாள் தான் வாழ முடியும் போது அதை வச்சுக்கிட்டே ஒருத்தவங்களை சீசன் அப்படின்னா அவர் வந்து பிரபாகரன் தலைவர் பிரபாகரனே வந்து சீசன் சொல்லுவாரா?
ம்.
மக்களுக்கு எந்த நிலைப்பாடுல வராங்க, எப்படி ஒரு உண்மையான ஒரு வழிபாடு நிக்கிறாங்க, அவங்க காலத்துக்கும் மக்களோட பயணிக்கிறாங்க, இதை வச்சு தானே முடிவு பண்ண முடியும். ஸோ சீசனுக்கு சொல்ற அளவுக்கு தலைவர்களை நான் விஜய் சார்னு சொல்லல, எந்த ஒரு தலைவருமே அப்படி குறைச்சி மதிப்பிடுறது தரம் தாழ்ந்த விமர்சனமா நான் பாக்குறேன். அதை நான் ஏத்துக்க மாட்டேன்.
ம்.
சீசனுக்கு ஒருத்தர் கூட இருக்கிறது தப்பு இல்லை, ஒரு ஒரு சீசன் ஒருத்தர் ஒருத்தர் நல்லவங்கன்னு சொல்றது தப்பு இல்லை அப்படின்னா சீசனுக்கு வர்றது கூட தப்பு இல்லை.
ம்.
ஆனா அவர் விஜய் சார் சீசனுக்கு வரல, அது மட்டும் நான் கன்ஃபார்ம் சொல்ல முடியும்.
ம். இதையும் சொல்லிட்டு விஜயகாந்த் மாதிரி வந்துட முடியுமா அப்படின்றதையும் வச்சிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு விஜயகாந்த் மாதிரி வர முடியுமான்னு கேட்டாரு.
விஜயகாந்த் மாதிரி. ம்.
முன்னாடி காலத்துல என்னென்ன சொன்னாரு, விஜயகாந்த் தெலுங்கர்னாரு, அவர் வந்து சுயநினைவோட பேசுறாரான்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
என்னென்னலாம் இந்த சோசியல் மீடியா கிரிட்டிசைஸ் பண்ணுச்சோ அதெல்லாம் சேர்ந்து கூட கிரிட்டிசைஸ் பண்ணுவார் தாங்க அவரு.
ம்.
ஒண்ணும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுடைய பரப்புரை எடுத்து பாருங்க, என்னென்ன பேசியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க.
ம்.
மக்கள் நல கூட்டணியில கம்யூனிஸ்ட், விசிகா, மதிமுக, கம்யூ தேமுதிக எல்லாம் ஒன்னா நின்ன மக்கள் நல கூட்டணியில ஒரு நேர் ஒரு விவாத மேடையில கம்யூனிஸ்டை விட நான் ஒரு பர்சன்ட் அதிகமா ஓட்டு வாங்கலாம், கட்சியை கழிச்சுட்டு வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு ஒருமையில பேசியிருப்பார்.
ம். ம்.
மக்கள் நல கூட்டணி அன்னைக்கு பேசினாருங்க அந்த மாதிரி.
ம்.
அந்த மக்கள் நல கூட்டணிக்கு தலைவராகவும் முதல்வர் வேட்பாளரும் இருந்தது யாரு?
ம்.
எங்களுக்கு என்ன அம்னீஷியாவா? எங்களுக்கு அம்னீஷியா இல்ல, அட்லீஸ்ட் உங்களுக்கு புரியுது இல்ல?
ம்.
உங்களுக்கு இந்த நான் சொல்றது எபிசோட் ஞாபகம் இருக்கு, அது எவ்வளவு மீம் ட்ரோல் ஆயிருக்கும், எத்தனை இடத்துல விஜயகாந்த் சார் வந்து என்னென்ன பேசியிருப்பாரு.
ம்.
இவ்வளோத்தையும் பேசிட்டு இன்னைக்கு வந்து இந்த மாதிரி அரசியல் பண்ணா அப்புறம் உங்களுக்கும் ஊழல் கட்சிகளுக்கும் என்னங்க வித்தியாசம்?
ம். ம். ம்.
ஒண்ணு சொல்றீங்க, அதையாவது நிப்பாட்டுங்க. இந்த இன்னைக்கு கூட சவுக்கு சங்கர் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்கள, நாம் தமிழ்ல இருந்து வெளியேறின மிஸ்டர் ஜெகதீச பாண்டியன் அப்படி ஒருத்தரோட இன்டர்வியூ, அது ஒரு பெரிய மூணு வால்யூம் இன்டர்வியூ.
ம்.
அதில் அவங்க அப்படிதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, காலேஜ் மாதிரி நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்றவன் சொல்றதெல்லாம் நம்புவான், அவன் கிராஜுவேட் ஆகி தேர்ட் இயர்ல வெளில போயிடுவான், அவன் தெளிஞ்சிடுவான்.
ம். ம். ம்.
அடுத்த பேட்ச் ஃபர்ஸ்ட் இயர்க்குள்ள வந்துடும். இவங்க சொல்ற கதையெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த கதையை அந்த நம்புறவங்களுக்கு இவர் புது புது கதையா சொல்றாரு. அன்னைக்கு கேப்டனை திட்டினது ஒரு கதை, இன்னைக்கு கேப்டன் வந்து தலைவர்னு சொல்றது ஒரு கதை.
ம்.
விஜய் சார் வரும்போது தம்பி என் ஆறுயிர் இளவல் என்னோட சேர்ந்து பயணிப்பாரான்னு கேட்டது ஒரு முகம், இன்னைக்கு அவர் வந்து லாரியில் அடிபட்டு சொல்றது இன்னொரு முகம்.
ம்.
இந்த முன்னுக்கு பின்னா பேசுறதுதான் இங்க ட்ரோல் மெட்டீரியல்.
ம்.
இன்னும் அதை விடாம பண்ணிட்டே இருக்காருன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் கேர்ஃபுல்லா கான்சியஸா பண்றாரா, இல்ல அவர் இஷ்டத்துக்கு ஒரு ஒரு நாளுக்கு ஒரு நிலைப்பாட்டுல பேசுறாரு, நம்மளாம் தான் அதை வந்து உட்காந்து எல்லாத்தையும் ஒரு கோர்வையில எழுதி பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிறமான்னு தெரியல.
ம். ம்.
பட் இதுக்கு விமர்சனம் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம்.
தமிழ் தேசமா திராவிடமா அப்படின்னு பேசிதான் வந்து சீமான் அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு. இப்போ திமுக பக்கம் கொஞ்சம் லைட்டான ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு அப்படியே தவெக பக்கம் திரும்பத்துக்கான காரணம் என்ன?
என்ன வேற என்ன எனக்கு தெரியல. உங்களுக்கு மக்களுக்கு புரிஞ்சதுன்னா சில கமெண்ட்ல போடுவாங்க, பாத்துங்க.
ம்.
இதுதாங்க நான் சொன்னேன், அந்த முன்னுக்கு பின்னா மாறி மாறி இருக்கிறாருன்னு சொல்லும்போது இங்க தமிழ் தேசியத்தை கூட யாரும் பெருசா வந்து எதிர்க்கலைங்க.
ம்.
அந்த தமிழ் தேசியம்ன்ற கோட்பாடையே வந்து திராவிடம்ன்ற சித்தாந்தம் ஏத்துக்குச்சு.
ம்.
அதை தான் வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க முன்னொரு காலத்துல.
ம்.
தமிழுக்காக போராடி தான் திமுக ஆட்சிக்கே வந்திருக்கு. சோ தமிழை வந்து பெரியார் சொல்ற அளவுக்கு நீங்க அண்ணாவையோ கலைஞரையோ எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணிட முடியாது.
ம்.
திமுக முதல்வர்கள் அதிமுக முதல்வர்கள்லாம் தமிழுக்காக பாடுபட்டவங்க தான், தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டவங்க தான். நீங்க அதை இல்லைன்னு சொல்லிட முடியாது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இத்தனை நாள் அதிமுகவையோ திமுகவையோ பாஜகவையோ பேசிட்டு நீங்க தவெகவை பத்தி தான் பேசுற அப்படின்னா, நீங்க வந்து சீமானன் வந்து ஒரு அளவுகோலா ஒரு ஸ்கேலா பாருங்க.
ம். ம்.
அந்த ஸ்கேல் வந்து இருக்கிறதுல யார் வந்து உச்சக்கட்ட பவர்ல இருக்காங்களோ அவங்கள எதிர்த்து மட்டும் பேசுவாரு.
ம்.
அவங்கள எதிர்த்து அவர் பேசும்போது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய டூ த்ரீ ஃபோர்லாம் வந்து அவர் ஆதரிப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ திமுக அதிமுக ஆட்சி இருக்கும்போது அதிமுக எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு.
ம்.
அதிமுக ஆட்சி கலைஞ்சு திமுக வந்த பிறகு திமுக மட்டும் எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தாவேக்கான ஒரு சக்தி வந்தோடனே அதிமுக திமுக பாஜக எல்லாருடைய அனுசரணையா இருந்துகிட்டு முதல்வரையும் பார்ப்பேன், ரஜினிகாந்த் சாரையும் பார்ப்பேன், பிரதமரையும் பார்ப்பேன் அப்படின்ட்டு தவெக மட்டும் எதிர்க்கிறாருன்னா, இதை நம்ம அந்த அளவுகோல் என்ன சொல்லுதுன்னா, விஜய் சார் இன்னைக்கு பிரைம் ஃபோர்ஸா மாறிட்டாரு.
ம்.
இன்னைக்கு இவருக்கு யார் பிரைம்ல இருக்காங்களோ அவங்களை எதிர்த்து எதிர்த்து பழக்கப்பட்டாரு.
ம்.
அவங்களை எதிர்க்கும் போது பிரைம் லைட்ல வராரு. அவரே அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு,
பிரைம் ஃபோர்ஸ்ன்னு பாக்குறாரா இல்ல வந்து இவர்களை பத்தி பேசுனா நம்ம அடுத்த ஒரு லெவலுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் பிரைம் ஃபோர்ஸ்.
ம்.
யாரை பத்தி பேசினா காட்டுவாங்களோ டிவில அவங்கள பத்தி பேசுறாரு. சிம்பிளா சொல்றேங்க, அந்த இன்டர்வியூல அந்த பிரஸ் மீட்ல அவரே சொல்றாரு, நீங்க வந்து விஜய் சார் பத்தி பேசினா விஜய் சார் வந்து பேசினா நீங்க எல்லாரும் காட்டுறீங்க, டிஆர்பிக்காக காட்டுறீங்க, அது தவறு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச ஆரம்பிக்கிறாரு.
ம். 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 ம்.
அப்ப விஜய் சாரை பத்தி பேசினா விஜயை திட்டிய சீமான் அப்படிதான் இருந்துச்சு தமிழ்ல.
ம். ம்.
அப்படி போட்டா ட்ரெண்டா முடியும்னு பாக்குறாரு. இது யாரோ ஒருத்தன் ஒரு கடநிலையில இருக்கும் பண்ணலாம். எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கி ஒரு கட்சி தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மத்த கட்சி, இவ்வளவு தொண்டர்கள், அது வந்து அதுதான் சொல்றேன், நிலைப்பாடு மாறிக்கிட்டே இருக்கு, குழப்பத்திலே இருக்கிறாங்களோ அப்படின்ட்டு.
அது சில மாதங்களுக்கு முன்ன வரையும் தம்பி என்னை எதிர்த்து அரசியல் பண்ணா கூட நான் ஆதரவா இருப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்போ திடீர் பதட்டம் படுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தம்பி இவரை பொருட்படுத்தவே இல்லை.
ம்.
இவர் எதிர்த்து அரசியல் பண்றதெல்லாம் வந்து அவர் வேலை இல்லை.
ம்.
அவர் வந்து இருக்கிறது திமுக பாஜகன்ற ரெண்டு ஆண்டு கொண்டிருக்கும் கட்சிகளை எதிர்த்து.
அதிமுகவே புறந்தள்ளிட்டாங்க. எப்பா நீ கொஞ்சம் ஓரமா போய் எங்களுக்கு வேலை இருக்கு, மக்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி தீ தவெக நீங்களே கேட்டிருக்கீங்க, என்ன அதிமுக திட்ட மாட்டீங்க, அதிமுக சாஃப்ட் கார்னரா, கூட்டணி போப் போறீங்களான்னு கேட்டிருக்கீங்க.
ம். ம்.
அதிமுகவையே புறந்தள்ளிட்டு திமுக பாஜக எழுதுற அரசியல் நிலைப்பாடை எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நாம் தமிழ் அடிச்சு தாவேக்காக்கு டைம் இருக்குமா?
ம்.
என்னமோ இவங்க அப்பப்போ ஏதாவது ஒண்ணு பேசுறாங்க, அது ட்விட்டர்லயோ இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸ்லயோ யூடியூப் கமெண்ட்ஸ்லயோ வந்து எதிரொலிக்குதே தவிர மத்தபடி தவெக ஒரு கட்சியா அந்த கட்சியோட நிலைப்பாடை வந்து நாம் தமிழ் அவங்க பொருட்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல.
ம். ம்.
அதை தான் அவர் சொல்றாரு, தம்பி என்ன திட்டினா கூட எனக்கு அது பர்பஸ் சால்வ் ஆயிடும், நான் யூஸ் பண்ணிப்பேன். தம்பி என்ன திட்ட கூட மாட்டாரு, அப்புறம் நான் எப்படி அரசியல் பண்றதுன்னு தான் கேட்கிறாரு.
ம்.
நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
தம்பி பாட்டு அவர் அரசியல் பண்ணிட்டோம், அண்ணன் பாட்டு உங்க அரசியல் பண்ணுங்க. எட்டு மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு, எதிர்க்க வேண்டிய திமுக அதிமுக பாஜக பலமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்க தம்பியை திட்டி என்ன பண்ண போறீங்கன்னு தான் கேள்வி.
ம். ஆ, விஜய வந்து ரிப்ளேஸ் பண்றதுக்கு சினிமால ஆள் இல்லை அப்படின்றதுக்காக இப்ப எச் ராஜா அவர்கள் வந்து சினிமால நடிச்சிருக்காரு அப்படின்னு நான் சொல்லலை, இது சோசியல் மீடியால இது பரவலா பேசிட்டு வராங்க. ஆஹ் அவரோட போஸ்டர் கூட ரிலீஸ் ஆயிருக்கு, அது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து உங்களை தாங்க பாராட்டணும். இந்த மாதிரி விஷயத்த பேசும்போது கூட கொஞ்சம் கூட சிரிப்பு வராம கேள்வி கேட்கறீங்க இல்லையா, வாழ்த்துக்கள்.
ம். ம்.
அந்த போஸ்ட் பார்க்கும் சத்தியமா உங்களுக்கு சிரிப்பு வரல, எனக்கு கொஞ்சம் வந்துச்சு.
ம். ம்.
பரவாயில்ல, நல்ல ஒரு காமெடிக்கு தமிழகத்துல பஞ்சமாயிருச்சுங்க.
ம்.
வடிவேல் சார் படத்துல ரொம்ப காமெடி இருக்குல்ல, கொஞ்சம் ஹா என்ன சொல் சீரியஸான ஜானர் போயிட்டாரு. மற்ற காமெடியன்ஸ் எல்லாம் பெருசா ஒரு கவலை, சாந்தாவும் வந்து ஹீரோவா போயிட்டாரு. ஆனா நல்ல ஒரு காமெடியா இருந்தா சந்தோஷம்.
ம். ம்.
ஆனா அதை தாண்டி இதுல ஒரு அரசியல் ட்ரை பண்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அந்த கந்தன் மலைன்றது திருப்பரங்குன்றத்தை மீன் பண்ணி அந்த மாதிரி கொஞ்சம் பெருசா மீச மாலாம் போட்டு வந்திருக்காரு.
ம். ம்.
நான் முருகரை கும்பிடுறேன், முருகரை தான் கும்பிடுறேன். எனக்கு வந்து இதுல எந்த பெரிய கன்ஃபியூஷனும் இல்லை.
ம்.
பாஜக ஏதோ நரேஷன் இருக்கு, சரி ட்ரை பண்ணட்டும், வாழ்த்துக்கள்.
ம்.
யார் வந்தாலும் நம்ம வரவேற்கணும், அது அரசியலோ சினிமாவோ அவருக்கு அந்த உரிமை இருக்கு, வரட்டும். ஆனா எனக்கு என்ன தமிழகத்தில் சினிமால ஒரு காமெடிக்கு பஞ்சமாயிட்டதோ ஒரு ஃபீல்.
இல்ல, கடந்த சில நாட்களா நீங்க சொல்ற மாதிரி முருகர் வந்து பிரைமா வந்து அரசியலுக்குள்ள கொண்டு வராங்க.
கடந்த கொஞ்ச நாள் இருபத்தொன்னு எலெக்ஷன்ல இருந்து இருபத்தொன்னு தான் எல்லாரும் வேலை தூக்கிட்டாங்களே.
அப்படி ஆ. ம்.
நம்ம ஏதாவது வீட்டை கூட்டு அம்மா அக்காவை கூட்டு கோயிலுக்கு போனோம்னு நினைச்சா கூட கூட்டமா இருக்கு. என்னடான்னா அந்த தலைவர் வேலை தூக்கிட்டு வர்றாரு, இந்த தலைவர் வேலை தூக்கிட்டு வர்றாரு, நம்ம வீட்டுல இருந்து சாமி கும்பிட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிடுச்சு.
ம்.
அப்பவே சாமி இல்லைன்னு சொன்னவங்களும் எல்லாரும், முருகர் முப்பாட்டன்னு சொன்னவரும், முருகரை கடவுள்னு சொன்னவரும், முருகரை சனாதனத்துல சேர்த்தவரும் எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டாங்க.
ம்.
இருபத்தி நா இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு போனாங்க, அதோட விட்டாங்க. நடுவில் திருப்பரங்குன்றம் எடுத்தாங்க, அதோட விட்டாங்க. திரும்ப இப்ப எலெக்ஷன் இருக்கிறதுல திரும்ப கூட்டுவாங்க. முருகர் எப்பா இவனுங்க தொல்லை தாங்களப்பா, என்ன வச்சு மாநாடு நடத்தி அண்ணாவையும் பெரியாரும் திட்டிட்டு இருக்கிறானுங்க பாருன்னு அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. என்ன பண்றது, பக்தர்களுக்கு சாமி, சாமிக்கு பக்தர்கள் போதும்.
ம்.
அரசியல் அதுக்குள்ள வராம தான் நல்லா இருக்கும். பிரெஞ்சு ரெவல்யூஷன்லேயே சொல்லியிருப்பாங்க, மதத்தையும் அரசியலும் பிரிச்சு வைங்க, ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்றது ஒரு டெட்லி காம்பினேஷன் அப்படின்னுவாங்க.
ம்.
அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகக்கூடாது தமிழ்நாட்டுல, ஆகாதுன்னு நம்புறேன்.
இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் வந்து எல்லா கட்சியிலும் சினிமால இருந்து ஒரு பிரைம் ஃபோர்ஸ் வந்து அந்த கட்சி வந்து பேசப்படுது. அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பாங்களோ? இப்போ பாஜக சைட்ல இருந்து சினிமா ஃபேம் அப்படின்றது யாரும் கிடையாது.
ஏங்க நானும் சிரிக்காம எவ்வளவு நேரம் தாங்க இதுக்கு பதில் சொல்றது? பிரைம் ஃபோர்ஸ், ஆமா நீங்க இதையே விட்டுட்டீங்க.
ம்.
அண்ணாமலைன்னு ஒருத்தர் அந்த கட்சியில இருந்தாரு முன்னாடி, மாநில தலைவரா அவர் ஒரு படம் நடிச்சிருக்காரு, பாத்திருக்கீங்களா?
ம்.
கன்னடால ஒரு படம் இருக்கு, போய் பாருங்க.
ம்.
அவர் ஒரு கோச்சா வருவார் அதுல. அவரு அதான் சொன்னேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க. அது உங்களை நீங்க நீங்க கிண்டல் பண்ணணும்ன்றதுக்காக கேக்குறீங்க.
நான் இதை கிண்டல் பண்ணணும் இல்ல, இது வந்து பிரதானமா கேள்வியா இருக்கு.
எனக்கு கிண்டல் பண்ண மனசு இல்ல. இல்லைங்க, நான் சொல்றேன், நீங்க வந்து துறைகளை வச்சு யாரையும் வந்து யாரோட ஆளுமையும் வந்து நீங்க குறைச்சு மதிப்பிட முடியாது. அவர் ட்ரை பண்றாருன்னா பண்ணட்டும். இப்ப மோகன்ஜி கூட படம் எடுத்திருக்காரு, அதை இவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி அதை வந்து ப்ரொமோட் பண்ணி எல்லாம் பேசியிருக்காங்க. அதனால நான் சொன்னேன், அந்த தாழ்மையான அந்த தரம் தாழ்ந்த அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. அவர் படம் நடிக்கிறாரா நடிக்கட்டும், அதுலயும் நிறைய பேர் உழைப்பு இருக்கு, முதலீடு இருக்கு, நல்லா இருந்தா படம் ஓட போகுது. ட்ரோல் மெட்டீரியலா மாறாம இருந்தா சரி, அதை அவங்க கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டா சந்தோஷம். அதான் நான் சொல்றேன்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து தாவேக்காக்கு வராரு அப்படிங்கிற ஒரு செய்தி பயங்கர பரவலா பேசிட்டு இருந்து நம்மளும் போன நேர்காணலும் பேசிட்டு இருந்தோம். திடீர்னு திமுக தலைவரை சந்திச்சிருக்காரு.
அடுத்த ஆறு மாசத்துல எலெக்ஷன் வச்சுட்டு நாங்க இன்னைக்கு வந்து திருவாரூரை மேம்படுத்த போறோம்னு சொல்றது பெருமை கிடையாது. ரொம்ப ரொம்ப திமுகவோட ஃபெயிலியர். நீட் எங்க கையில இல்ல, கவர்னரு மத்திய அரசாங்கம்னு சொல்லி கை கழுவிடுறாங்க. நீட்ல வருந்த பிறகு எடப்பாடியார் ஒண்ணு பண்ணாரு.